இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. 2 நாள் நான் வந்து வீடியோ போட முடியாமல் போச்சு. ஷார்ட்ஸ் தான் போட்டேன். கொஞ்சம் நம்ம எடிட் பண்ணாலும் நமக்கு போட முடியாத சுச்சுவேஷன், வாய்ஸ்லாம் கரெக்டாக வந்து கொடுக்குற மாதிரி முடியல. ஸோ அதனால தான் நான் வந்து போட முடியல. நான் இன்றைக்கி வந்து நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்க ஒரு வின்னர்ஸ் வந்து யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம கார்டனில் வந்துட்டு நான் எப்படிலாம் வந்து என்னுடைய செடிகளை வந்து கேரிங் பண்ணுறேன், என்னெல்லாம் செடிகள் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஓவராலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீ சீட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் மறுபடியுமே நம்மக்கிட்ட வாங்கியிருக்கீங்க. ஸோ சரிங்களா, நம்ம நிறைய பேருக்கு ஃப்ரீ சீட்ஸ் கொடுத்துருக்கோம், மறுபடியும் கொடுக்க போகிறோம். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான், சரிங்களா. இப்போ வந்து மறுபடியும் பழைய வீடியோஸ் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வந்து செல்ஃப் கவர் அனுப்புகிறீங்க. அது மாதிரி அனுப்பாதீங்க. இப்போ ப்ரீவியஸ் வீடியோ அது முன்னாடி பார்த்ததை விட்டுருங்க. இப்போ வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறத பாருங்கள். அதை பார்த்துட்டு அதில் என்ன விஷயங்கள் சொல்லிகிட்ருக்கோமோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு விதை கொடுக்க நான் ரெடி, நீங்கள் விதைகள் வாங்க நீங்கள் ரெடினா நீங்கள் நம்ம சொல்கிற விஷயங்களை கரெக்டாக செஞ்சால் உங்களுக்கு ஃப்ரீ சீட்ஸ் கிடைக்கும். இல்லை எனக்கு இந்த பொறுமை கிடையாது, நான் வீடியோ பார்த்து எனக்கு விதைகள் வாங்கணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் செஞ்சு விதைகள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி இந்த வின்னர்ஸ் கீர்த்தி உதயன்றவங்களை நான் செலக்ட் பண்ணியிருக்கிற ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணீங்க. பட் இவங்க தான் வந்து இல்லை ஒரு பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனோட நம்ம சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பாக்ஸில் இருக்கக்கூடிய சீட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து வெந்தயம் ட்ரை பண்ணலாம், கீரை, வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து கடுகு கீரை வேணும்னா ட்ரை பண்ணிக்கலாம். வேறு என்ன கொத்தமல்லி இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் அதிலே ஒரு சில வெரைட்டிலாம் இருக்குது, தக்காளி இருக்குது, மிளகா இருக்குது, சரிங்களா. அந்த மாதிரிலாம் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். எப்படி உங்களுக்கு நாற்று வருது, அது எப்படி நீங்கள் ஒரு செடி ரெண்டு செடி நாற்று விட்டு எடுத்து வைங்க. மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய புளிச்ச, அதாவது தயிர்லாம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா 2 நாளைக்கு வெயிலில் போட்டுருங்க, புளிச்சிடும். புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் அது கூட ஒரு 10 மடங்கு தண்ணி கலந்து லைட்டாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் கலந்து நல்லா கரைச்சி விட்டு தண்ணி கூட கலந்து அந்த மண் கலவை நீங்கள் எந்த தோட்டத்து மண்ணில் எந்த இடத்துல நீங்கள் நட போகிறீங்களோ அந்த இடத்துல நல்லா கொத்தி விட்டு தெளித்து விட்டுருங்க. அந்த மாதிரி தெளிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் அதை வந்து கொத்தி கொத்தி விட்டுட்டு இதை மாதிரி 1 வீக் செஞ்சுட்டு நீங்கள் இதை மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மண் உங்களுக்கு நல்லா நியூட்ரிஷன்ஸ் மண்ணாக மாறிடும். ஸோ நீங்கள் அதில் வந்து நீங்கள் விட்ட நாற்றுக்களை நட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து எனக்கு வந்து இடம் இல்லை, நான் வந்து என்ன பண்ண நினச்சிங்கன்னா வீட்டில் கிடக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு டப்பா, இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோருக்கு போகிறீங்க, அங்கே எப்படியும் பாட்டில் காலியானா அது வந்து வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த டப்பா வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் அதை கட் பண்ணி வச்சுட்டு அதில் ஹோல்ஸ் போட்டுட்டு ஹோல்ஸ் போட்ட இடத்துல நீங்கள் வந்து சின்ன சின்ன கல்லை வச்சு அந்த ஹோல்ஸ்லேருந்து தண்ணி லீக் ஆகும்போது அந்த கல்லின் வழியாக தான் லீக் ஆகும், சரிங்களா? நீங்கள் கல் வைக்காமல் நீங்கள் வெறுமனே ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் அதை மண்ணை நிரப்புனீங்கன்னா அந்த மண் தண்ணி கசிய கசிய அது போய் அந்த ஹோல்ஸில் நின்று டைட்டாக மாறிடும். ஸோ அதனால் தண்ணி லீக் ஆகாது, உங்களுக்கு மண் வந்து இறுக்கல் கொடுக்கும். அதாவது அது சேறு மாதிரி ஆகிட்டு அழுகல் பிரச்சனை வரும். உங்களுடைய செடிகள் வந்து வேரழுகல் நோயினால் வந்து டெத் ஆகிடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பாட்டில் வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா அந்த ஹோல்ஸில் வந்து கல்லுங்களை வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண் நீங்கள் நிரப்பி வச்சுருக்க மண் கலவை போட்டு நீங்கள் வைக்கிற நாற்றுக்கள் செடிகள் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த விஷயத்தை தான் அந்த மேம் சொல்லியிருப்பாங்க. மண் கலவையை பற்றி அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க, பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பிகினர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது நல்லாவே ரொம்பவே எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் பசங்களுக்கும் சரி, நீங்கள் வந்து ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க புதுவிதமாக. நிறைய இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னடா பண்ணுறது, நிறையா மொபைலில் இருப்பாங்க, டிவியில் இருப்பாங்க, டவுனில் இருக்கிறவங்களாம். ஸோ அதை அவங்களுக்குரிய மோட்டிவேஷனை கொடுங்க, அவங்கக்கிட்ட உட்காந்து பேசுங்க. நீ இந்த செடியை வள, நீ இதை மாதிரி வள அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு டப்பா, அவங்களுக்குன்னு ஒரு பிளான்ட்டுன்னு வாங்கி கொடுங்க. அதை வந்து அவங்க கேரிங் பண்ண சொல்லுங்கள். ஸோ இதை மாதிரிலாம் நீங்கள் செய்யும்போது ஈவன் ஒரு ஃப்ளவர் சீட்ஸாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சீட்ஸ்லாம் நிறைய கிடைக்குது, நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ அதை மாதிரி உங்களுடைய பசங்களை நீங்கள் அந்த கார்டனிங்கில் கொண்டுட்டு வாங்க. ஈவினிங் வர்றாங்களா ஸ்கூல் விட்டு, ஸோ ஒரு தடவைனாலும் அந்த கார்டனை பார்க்க சொல்லுங்கள். அதில் அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு மண்ணில் எதுவும் நீங்கள் வந்து களை செடிகள் இருந்தால் அவங்களவே பிடுங்க சொல்லுங்கள். இதெல்லாம் இது மாதிரி எக்ஸ்ட்ரா வர செடியெல்லாம் பிடுங்கி விடணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் இந்த செடி வளர்கிறதுக்கு என்ன பண்ணணும் அது மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணும்போது அவங்கள பக்கத்தில் இருந்து பார்க்க கூட சொல்லுங்கள், தண்ணி ஊற்ற சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலையை கார்டனிங்குரிய விஷயங்களெல்லாம் பசங்களையும் நீங்கள் வந்து உள்ளே வந்து இன்வால்வ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்டும் மோட்டிவேஷனும் கிடைக்கும். ஸோ அவங்க வந்து இயற்கையை வந்து நல்லா ரசனையோடு அவங்க எடுக்கும்போது அவங்க அது வழியாக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே விரும்பி லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? ரெண்டாவது அவங்களுக்கு வந்துட்டு நிறைய அந்த வேறு வழியில் சிந்தனைகள்லாம் போகாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ டைம்லாம் இவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்னும் நிறைய அவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணும்போது பசங்களை உங்களுக்கு அவங்களுக்குரிய விஷயங்களை நீங்கள் வந்து இதை மாதிரி அவங்களே இந்த லைனில் கூட்டிகிட்டு வரலாம். அதுக்கு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறையவே இப்போ செடிகள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன நாற்று மாதிரி வச்சது. நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதை வந்து கிள்ளி விட்டு கட் பண்ணி விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சாணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 1 இயருக்கு அப்புறம் இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலன்னு பார்த்தீங்கன்னா கறி லீவ்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வெள்ளை ஒரு மாதிரி புழு மாதிரி வரும், பச்சையும் ஒரு மாதிரி மஞ்சளும் கலந்த மாதிரி. இது வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் எல்லாத்துலேயுமே வரும். பார்த்திங்கன்னா லெமனில் வரும், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கருவேப்பிலை லீப்ஸில் வருது. இது மாதிரி எல்லா செடியிலையும் வரும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கான பூச்சி விரட்டியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதை வந்து நல்லா இடித்து தண்ணியில் ஒரு நாள் அப்படியே எடுத்து அந்த பேஸ்ட்டை போட்டு தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை நல்லா டைல்யூட் பண்ணி வடிகட்டிட்டு அது கூட 1 லிட்ரு தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பூச்சி புழுவெல்லாம் வந்து செடிகளை அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் கிச்சனில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு, அந்த கீர்த்தி உதயம் மேம் சொன்னாங்க, அவங்க மாதிரி கிச்சனில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு, அப்புறம் காய்கறி வேஸ்ட்டு, இதெல்லாமே நீங்கள் எடுத்து பேஸ்ட் பண்ணி நீங்கள் அதையும் வந்து தண்ணியில் கலந்து புளிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா செடிகளுக்கு ஒரு கப்பு, அதாவது ஒரு மக்கு வீதம் அல்லது ஒரு டம்ளர் வீதம் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வளர்க்குற செடிகள் அதுங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் போகும். நான் அப்படி தான் இந்த 1 மந்த்து வந்து எந்த ஒரு திட உரமும் கொடுக்கல மண்ணில். இது பாருங்கள், சம்மர் ரோஸ் பிங்க் கலர். இது வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்டை தான் வாங்கி வச்சேன். நல்லாவே க்ரோ ஆகிருக்கு. வேறு வேறு பாட்டில் நான் வந்து பாட் சைஸில் இருந்து அடுத்து மாற்றணும். அப்போ தான் அதனுடைய வளர்ச்சி இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ என்னுடைய கார்டனில் நான் எல்லா ரோஸ் செடிகளையும் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் சூப்பராகவே நான் வந்துட்டு அவங்களுக்கு லைஃப் கொடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நியூட்ரிஷன்ஸ் நல்லா தண்ணி ஊற்றுவேன். அதாவது செடிக்கு வந்து காலையில் ஊற்றணுமா ஈவினிங் ஊற்றணுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுடைய செடியை பாருங்கள், எந்த டைமில் வந்து அது வந்து இப்போ ஈவினிங் ஊற்றிங்கன்னா அதுவே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போங்க. இப்போ மார்னிங் ஊற்றுறீங்கன்னா மார்னிங் மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள். 2 நேரமும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மண்ணை பாருங்கள், செடி கொஞ்சம் வாடல் மாதிரி லைட்டாக அப்படியே சொன்னங்கி போன மாதிரி இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது நீங்கள் தண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு 1 ஹவரில் தண்ணி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து வெயிலில் கொடுக்கக்கூடாது. மார்னிங் பார்த்தீங்கன்னா 8 மணிக்குள்ளே கொடுத்துருங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா வந்து 5 மணிக்கு மேலே. ஒரு சில தண்ணியெலாம் வெளியில் இருக்கிற தண்ணியெலாம் வந்து ஹாட்டாக தான் இருக்கும். ஸோ அது நல்லா எடுத்து கொஞ்சம் கூல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் 6 மணி டைமில் கூட கொடுக்கலாம். அப்படிலாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் போதும். நான் வெறும் லிக்விட் உரம் நல்லா நியூட்ரிஷன்ஸ் இருக்க மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன். இந்த 1 மந்த் ஃபுல்லாகவே என்னுடைய செடிக்கு நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. பூக்கள் வராத செடியில் கூட பூக்கள் பூத்திருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் க்ரீப்பர் ரோஸு தான். அப்புறம் வந்து கொஞ்சம் ப்ரூனிங்லாம் பண்ணி விட்ருந்தேன். அந்த சாதிப்பூ செடின்னு சொல்லுவாங்க, பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க, அதுதான். இது வந்து நல்லாயிருக்கு. பெரிய க்ரோ பேக்கில் வைக்கிறதுக்காக அரேஞ்ச்மெண்ட் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறையா வந்து வேறு வேறு பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் வந்து நான் வந்து ரீபாட்டிங் பண்ணணும். எங்கள் பக்கம் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா மேக்ஸிமம் மழை பெய்யும். அப்புறம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 வீக்னாலும் மழை பெய்ய ஆரம்பிக்கும், 1 வீக் ஒன்ஸ்னாலும். ஸோ அந்த மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கு. உங்கள் பக்கம் அந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மல்லி நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணி விட்ருந்தோம் இல்லைங்களா, எப்படியும் வந்து 25 டேஸ் இருக்கும். நல்லாவே வந்து துளிர் நமக்கு வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக பட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய செடிகளில் பூக்கள் வந்ததுக்கப்புறம் கவாத் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து இப்போ வந்து வெயிலுக்கு வந்து மெயினாக வந்து ஆர்கானிக் உரங்களை மட்டும் கொடுங்க. மெயினாக வந்து உங்கள்கிட்ட உரங்கள் இல்லைன்னா தண்ணியில் வந்து நல்லா நியூட்ரிஷன் இருக்க மாதிரி கொடுங்க. ஒரு ஃப்ரூட்ஸ் இப்போ நமக்கு வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி தண்ணியில் புளிக்க வச்சு அதை நீங்கள் செடிகளுக்கு வாரத்தில் 2 டைம் அதை மாதிரி கொடுத்தா போதும். டெய்லியும் தண்ணி கொடுக்க மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக பண்ணி பார்த்தாலே உங்களுடைய gardening சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், க்ரீனாக இருக்கும். ஸோ அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. நிறைய பூக்கள் வரும், காய்கள் பிடிக்கும், பிஞ்சுகள்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான விதைகளை நீங்கள் வாங்குறதுக்கு இன்னொரு விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது எனக்கு பொறுமை இல்லை, நான் வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, எனக்கு பார்க்க முடியாது, நான் பிஸியாக இருக்கேன், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் எப்பயாவது ஒருக்க செல் ஆன் பண்ணும்போது நான் உங்கள் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்க. அப்புறம் ஒரு சிலர் கால் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு விதைகள் வேணும்னா நான் 5 விதைகள் உங்களுக்கு தருவேன். மெயினாக என்ன விதைகள் என்கிட்ட இருக்குதோ அது ஒரு விதை நீங்கள் கேட்குற மாதிரி நான் கொடுப்பேன். மீதி என்னுடைய சாய்ஸ் தான். மொத்தம் 5 விதைகள் உங்களுக்கு வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் என்கிட்ட இருக்கிற விதைகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மினிமம் 30 ருபீஸ் வந்து நீங்கள் வந்து எனக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு 5 விதைகள் வந்துடும். ஸோ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் 1 மந்த்து கிட்ட ஆயிடுச்சு. நிறைய பேர் கவர் போட்டிருக்கீங்க, ஒரு 25 டேஸ் மெம்பர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இப்போ வந்து ரவுண்டாக 1 மந்த் ஆக போகுது. உங்களுக்கான விதைகளை நான் கொஞ்சம் வெளியிலேருந்து அதையுமே வந்ததுக்கப்புறம் போடலாம்னு நினச்சி அதனால தான் இவ்வளோ நாள் வந்து உங்களோட வந்து போடாமல் வச்சுருந்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வந்து சீக்கிரமாக இந்த மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வர மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு வந்து நான் போடுறேன், போஸ்ட் போடுறேன், சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க வெஜிடபிள் ரகங்கள். நீங்கள் வந்து எங்கே வெளியில் தேடினாலும் உங்களுக்கு விதவிதமான ரேர் வெரைட்டிலாம் கிடைக்காது, நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்ம வந்து நிறையா சீட்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், வெளியில் நம்ம பை பண்ணியும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான சீட்ஸை, கார்டனிங்க்கு தேவையான விஷயங்களை நீங்கள் நம்மக்கிட்ட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும், நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சொல்கிற விஷயங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும், வீடியோவுக்கு லைக் பண்ணணும், சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க. கமெண்ட் பண்ணும்போது ஏதாவது கொஷின் கேட்டிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து gardeningtips நீங்கள் சொல்லலாம். கமெண்டில் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து நான் என்ன கேட்குறோம் அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய விஷயங்களை கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் கார்டனிங்க்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு சொல்லலாம். அது வந்துட்டு எல்லோரும் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சம்திங் ஸ்பெஷலாக இருக்கணும். நீங்கள் கொடுக்கக்கூடிய டிப்ஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், not only me, சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை நான் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்குறேங்க, சரிங்களா? ஸோ இந்த
இன்றைக்கான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மருதாணி பற்றி ஒரு 4 விஷயங்கள் சொல்லுங்கள். எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு நீங்கள் கார்டனிங்க்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லலாம். அதில் ஒருத்தரை பெஸ்ட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணி சீட்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதம் லாஸ்ட்டில் வின்னர்ஸுக்கும் நான் சீட்ஸ் கொடுக்க போகிறேங்க.